experience a dream retirement life for a day. நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணையில் தமிழகத்தோடய உயர்கல்வி துறை அமைச்சர் ஆக எளிய குடும்பத்தில் மிக மிக ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு தொண்டனை இன்னைக்கு அமைச்சர் ஆக தமிழக முதலமைச்சர் அறிவித்து இருக்கார். மாடல் என்பதற்கு ஆயிரம் விளக்குகளை தமிழக முதல்வர் சொன்னாலும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் கல்வி என்றால் நீ படிக்க ஓசையாக கேட்டால் ஈயத்தை காட்சி ஊத்த வேண்டும் என்று சொல்லப்பட்ட அந்த மனு தர்ம கொள்கை அதற்கு மறுதளிக்கக்கூடிய வகையில் எந்த சமுதாயம் கல்வி கற்கவே கூடாது என்று சொன்னார்களோ அந்த சமுதாயத்தை சார்ந்த நான் இன்றைக்கு அந்த உயர்கல்வியின் அமைச்சர் பொறுப்பை வழங்கி பணியாற்ற கடமையிட்டிருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் தந்தை பெரியாரின் கொள்கை அறிஞர் அண்ணாவின் கொள்கை அன்பு தலைவர் கலைஞரின் கொள்கை அந்த வகையில் தமிழகத்தில் இருக்கிற ஏன் இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த பட்டியல் பட்டியலின மக்களும் கையெடுத்து கும்பிடுகிற காவல் அரணாக தெய்வமாக விளங்குகிற தலைவர் தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை நன்றி உணர்வோடு இந்த மண்ணின் மைந்தனாக நின்று நான் அறிவிக்க விரும்புகிறேன் அமைச்சராவது என்பது எல்லோரும் இல்ல துறையிலும் இருக்கிறார்கள் ஆனால் ஐம்பது ஆண்டு காலம் இல்லாத சாதனையை தளபதி செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் சமூக புரட்சி உயர் நீதிமன்றத்தில் ஒரு தாழ்த்தப்பட்டவர் நீதிபதியாக இல்லை என்ற ஆதங்கம் இருந்தது அண்ணாவிடம் இருந்தது அதை நிறைவேற்றிய தலைவர் அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் வரதராஜன் என்ற நீதிபதியை உயர்கல்வி என்று சொன்னாலே அல்லது கல்வி என்று சொன்னாலே அது தீண்டத்தாகாதவர்கள் படிக்கக்கூடாது என்ற நிலை மாறி தந்தை பெரியாரால் அறிஞர் அண்ணாவால் அன்பு தலைவர் கலைஞரால் திராவிட இயக்கத்தால் படிப்படியாக உலர்ந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே ஐம்பத்தி உயர் சதவீதம் உயர்கல்வி படிக்கிற மாநிலமாக தமிழக விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டது திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் எனவே புகழ்பெற்ற துறை புகழ்ச்சிக்கிற துறை ஒளி வெளிச்சமாக இருக்கிற இந்த துறையை மீண்டும் இன்னும் ஒளி வெளிச்சம் பாய்ச்ச இன்னும் துரிதப்படுத்த ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டனை அமைச்சராக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் என்ன நினைத்தாரோ அண்ணன் உதயநிதி என்ன நினைக்கிறாரோ அதை செய்து ஒரு சேவகனாக இந்த அமைச்சர் பொறுப்பை நான் பயன்படுத்திக் கொள்வேன் என இந்த நேரத்தில் தெரிவித்து மண்ணின் மைந்தராக தொகுதியின் நுழைவாயில் நுழைந்தேன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வரவேற்றார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சே ராமலிங்கம் அவர்களும் அண்ணன் சு கல்யாணசுந்தரம் அவர்களும் ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் அண்ணன் கோகா அண்ணாதுரை அவர்களும் அருமை தம்பி உதயச்சந்திரன் அவர்களும் அருமை மனோகரன் அவர்களும் கடகத்தின் பல்லாயிரக்கணக்கான தோடுகள் இன்று வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தந்த அங்கீகாரத்தை திருவிடைமருது தொகுதி கொண்டாடுகிறது தஞ்சை மாவட்டம் கொண்டாடுகிறது தமிழகம் கொண்டாடுகிறது என்ற பொருள்பட நினைத்து இதை வழங்கிய தலைவருக்கும் இதை வழங்கிய துணை முதலமைச்சருக்கும் நன்றி பாராட்டி என் பணியை தொடர்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்